ராமரை பரிசோதித்த சுக்ரீவன் ஆண்டுகள் வனவாசம் வந்த இடத்தில் ராவணனால் சீதை கவர்ந்து செல்லப்பட்டாள் இலங்கை சென்று சீதையை மீட்டு ராமனுக்கு படைபலம் தேவைப்பட்டது அப்போது அனுமனால் தான் சுக்ரீவன் வானர குலத்தை சேர்ந்த அவனிடம் ஏராளமான வானர சேனிகள் இருந்தன மேலும் அவனது சகோதரன் வாலியை வதம் செய்து கிஷ்கிந்தையின் ஆட்சியையும் சுக்ரீவனிடம் விட்டால் அவனிடம் மேலும் பல மடங்கு வானரசேனை இருக்கும் அதை கொண்டு இலங்கையை கைப்பற்றலாம் என்பது அனுமன் கொடுத்த யோசனை அதன்படி அனுமன் ராமபிரானை அழைத்துக் கொண்டு சுக்ரீவனிடம் சென்றான் ஆனால் ராமபிரானை பார்த்ததும் இவரால் வாலியை கொல்ல முடியுமா என்ற சந்தேகம் சுக்ரீவனுக்கு எழுந்தது எனவே வாலியை வீழ்த்தும் அளவுக்கான வலிமை ராமனுக்கு உள்ளதா என சோதிக்க நினைத்தான் அதனால் ராமனுக்கு ஒரு பரிட்சை வைத்தான் துந்துபி என்ற அரக்கன் முன்னொரு சமயம் வாலியுடன் போர் புரிய வந்தான் உருவத்திலும் உடல் எடையிலும் பெரியவனான அந்த அரக்கனை கொன்று அவனது சடலத்தை தூக்கி வீசினான் வாலி அந்த உடல் பல மைல்களை கடந்து ரிஷிய முகமலையில் சென்று விழுந்தது அந்த சடலம் இருக்கும் இடத்துக்கு ராமனை அழைத்து சென்றான் சுக்ரீவன் அங்கே துந்துபி அரக்கனின் உடல் இயற்கையால் சிதைந்து எலும்புக்கூடு மட்டும் இருந்தது அதுவே பல கிலோ எடை கொண்டதாக இருந்தது ராமா இது அன்று வாலியால் கொன்று வீசப்பட்ட துந்துபி அரக்கனின் எலும்புக்கூடு கூடு இப்போது நீ இதை எடுத்து வீசு அது எவ்வளவு தூரம் செல்கிறது என்பதை பார்த்து உன்னுடைய பலத்தை வாலியோடு நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றான் சுக்ரீவன் அப்போது லட்சுமணன் அண்ணா உங்கள் கால் கட்டை விரலால் நம்பி விடுங்களேன் என்றான் ராமனும் அப்படியே தன் கால் கட்டை விரலால் நம்பிவிட்டார் அது வாலி வீசிய தூரத்தை விட பல மடங்கு அதிக தூரத்தில் போய் விழுந்தது இப்போதும் சுக்ரீவனுக்கு ராமன் மேல் நம்பிக்கை வரவில்லை ராமா என்ன இருந்தாலும் நீ எலும்பு கூட்டை தான் தூக்கி வீசியிருக்கிறாய் வாலி இவன் உயிரோடு இருந்த காலத்திலேயே இவனை தூக்கி அறிந்தான் எனவே இந்த ஒரு செயலை கொண்டு உன்னால் வாலியை கொல்ல முடியும் என்று என்னால் நிச்சயிக்க முடியவில்லை ஆகையால் உனக்கு இன்னொரு பரிஷை வைக்கிறேன் என்றபடி அங்கிருந்து அடர்ந்த வனத்துக்குள் அழைத்து சென்றான் ராமா வாலித்தன் வில்லிலிருந்து அம்பை செலுத்தினால் அது பெருத்த சால மரத்தையே துளைக்கும் அவ்வாறு உன்னால் அம்பை செலுத்த முடியுமா என்று கேட்டான் சுக்ரீவன் ராமபிரான் புன்னகைத்தபடி தன்னுடைய கோதண்டத்தில் அம்பை பூட்டி எய்தார் அது வரிசையாக ஏழு சால மரங்களை துளைத்துக் கொண்டு சென்றது அதை கண்டபின் தான் சுக்ரீவனுக்கு ராமனின் வீரத்தின் மேல் நம்பிக்கை உண்டானது இவ்வாறு பலவிதமான சாகசங்களை புரிந்து தன் பக்தர்களுக்கு தன்மேல் நம்பிக்கையை உண்டாக்கி அதை வளர்ப்பவராக மகாவிஷ்ணு திகழ்கிறார் இதனால் தான் அவருக்கு பிரத்ய என்ற பெயர் வந்தது இது விஷ்ணு நாமத்தின் தொண்ணூத்தி நான்காவது திருநாமம் ஆகும் ஒருவர் தன்னுடைய தன்னம்பிக்கையை இழக்கும் போதெல்லாம் பிரத்யாய நம்மை என்று சொல்லி வந்தால் தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் உண்டாகும்